இது மிரட்டி அச்சுறுத்தி பணம் பறிச்சிருக்கிறாங்க. அதுக்கான நேரடி ஆதாரங்கள் இருக்கிற போது சாங்ஷன் இல்லாமையே இப்போ அவங்க வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், சம்மன் கொடுத்து விசாரிக்கிறதுனாலும் விசாரிக்கலாம். பிக்சர் கேமிங் மேலே நூறு கோடி வாங்கின பிறகு நீங்கள் போன ரெய்டோட ரெய்டு பண்ணீங்க, டாக்குமெண்ட் எடுத்தீங்க, அதில் என்ன நடவடிக்கை இதுவரை எடுத்துருக்குறீங்க அப்படின்றத nirmala sitharaman சொல்லணும், ஹெச் ராஜா வந்து சொல்லணும், வானதி சீனிவாசன் சொல்லணும்.
லாபமே இல்லையா?
நாற்பத்தி மூணு கம்பெனி லாபமே இல்லாத கம்பெனி, லாபமே இல்லாமல் முந்நூற்றி எண்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்குறாங்க.
லாபமே இல்லாமல் எப்படி கொடுப்பாங்க?
இது என்ன nirmala sitharaman அவர்கள் தான் சொல்லணும். இது வந்து மோடி ஆட்சியில் இது என்ன அற்புதங்கள் நடக்குதா, வானத்துலேருந்து அவங்களுக்கு பணம் விழுந்து அதை வந்து கொடுக்குறாங்களான்றது தெரியலை. ஒரு அஞ்சு குற்றங்கள் வந்து வருது ஸ்பெசிஃபிக்காக nirmala sitharaman மேலேயே வருது.
nirmala sitharaman கணக்கிலே வருது.
அடுத்து வந்து ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட மெகா இன்ஜினியரிங் ஒரு கம்பெனி இருக்குது மகாராஷ்டிராவில். இடி கேஸு, சிபிஐ கேஸு, வருமான வரித்துறை கேஸு, இந்த கேஸு உள்ள நாற்பத்தோரு கம்பெனி இருக்கிறாங்க.
ம்
அந்த நாற்பத்தோரு கம்பெனி பிஜேபிக்கு எவ்வளோ நிதி கொடுத்துருக்காங்க தெரியுமா? கேஸ் இருக்கிறவங்க
ஓ
ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுவத்தோரு கோடி. பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மதுரை கமிஷன் அண்ணாநகர் ஸ்டேஷனுக்கு தபால்லையே அதை வந்து அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வரை அண்ணாநகர் ஸ்டேஷனில் என்னை கூப்பிட கிடையாது.
ம்
மதுரை கமிஷனர் அதை பற்றி எதுவும் கேட்கல, டிஜிபி கேட்கல, எந்த போலீஸும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, விசாரணை கூட கூப்பிடல. nirmala sitharaman உள்ளிட்டோர் மீது குற்றவியல் நடவடிக்கை கோரி புகார் மனு அளித்திருக்கிறோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பாக nirmala sitharaman மீது இந்த எலக்ட்ரோ பாண்ட் விஷயத்தில் கர்நாடகாவில் வழக்கு போட்டு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சாத்தியமா? என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது?
காங்கிரஸ் கட்சி ஊழல் பண்ணுற கட்சி, திராவிட கட்சிகள்லாம் ஊழல் கட்சி அப்படின்னு தொடர்ச்சியாக பிஜேபிக்காரங்க பேசிகிட்டே வராங்க. அதில் nirmala sitharaman வந்து என்னமோ அவங்க நேர்மையின் சின்ன மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் பேசுகிறது அப்படின்ற தன்மை வந்து இருக்குது. மோடியும் இதுவரை வந்து அவர் வந்து எந்த சொத்துமே அவர் வந்து சேர்த்தது கிடையாது அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி இந்த போடப்பட்ட எஃப்ஐஆருக்கு அவங்க வந்து பதில் சொல்லணும். ஒன்று, இந்த எஃப்ஐஆர்ன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, போகிற போக்கலான விஷயம் கிடையாது. இந்திய வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய ஊழலுக்கு ஒரு முதல் வழக்கு பெங்களூரில் வந்து பதிவாயிருக்கு. அது ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், தேர்தல் பத்திர மோசடி அப்படின்றதான். அந்த தேர்தல் பத்திர மோசடிக்கு தான் இன்றைக்கி அங்கே புகார் நான் போன நாலாவது மாதமே புகார் கொடுக்குறாங்க, ஆறு மாதமாக வழக்கு நடத்துகிறாங்க.
நீங்களும் ஒன்று கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆமாம், நானும் அதில் கொடுத்துருக்குறேன். அதை நான் சொல்கிறேன். அடுத்து வழக்கு அங்கே வழக்கு நடத்தி இப்போ வந்து எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு.
ம்.
அதாவது ஜேபிபி அப்படின்னு சொல்லி ஜன அதிகார சங்சத் பரிஷத் அப்படின்ற அமைப்போட ஒரு இணை தலைவர் ஆதர்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் வந்து பெங்களூரில் உள்ள மூத்த வழக்கறிஞர் பாலன், அவர் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு வந்து தெரியும்.
ஆமாம்.
அவர் ஒரு ஆக்டிவிஸ்ட்டு, தொழிற்சங்கவாதி, ஒரு சீனியர் அட்வொகேட்டு. வந்து கௌரி லங்கேஷ் கொலையில் கூட அவர் தான் ஸ்பெஷல் பிபியாக இன்றைக்கி வந்து கேஸ் வந்து நடத்திட்டு இருக்கார்.
ஓகே.
அவர் தான் அந்த வழக்கை வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டாவது எம்பி எம்எல்ஏக்கான கோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணுறாரு. தாக்கல் பண்ணி கிட்டத்தட்ட பத்து ஹியரிங் வந்து அதில் நடக்குது. நீதிபதி வந்து அது ஆரம்பத்தில் வந்து முதல்ல போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இன்றைக்கி பேசுகிற கர்நாடகா போலீஸ் அன்றைக்கி எஃப்ஐஆர் போடல,
ம் ம் ம்
பல தடவை முயற்சி பண்ணி போடலை. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் எம்பி எம்எல்ஏ கோர்ட்டில் வழக்கு போடுறாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து ஹியரிங் வந்து அவர் பேசுகிறாரு. அதுக்குரிய தீர்ப்புகள் எல்லாத்தையும் கொடுத்து வந்து ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்து பேசின பிறகு தான் கடைசியாக இப்போ வந்து நீதிமன்ற உத்தரவு போட்டு இருபத்தி ஏழாந்தேதி இப்போ போன வெள்ளிக்கிழமை உத்தரவு போட்டு இப்போ வந்து எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
nirmala sitharaman அவர்கள் மீது, ஜேபி நட்டா மீது, அதே போல் பிஜேபி அங்கே கர்நாடகா தலைவர் வந்து விஜயேந்திரா, இடி அஃபீஷியல்ஸ் இவங்க மேலே எல்லாம் வந்து எஃப்ஐஆர் இன்றைக்கி வந்து போடப்பட்டிருக்கு. இப்போ வந்து பிஜேபி இதுக்கு வந்து நேரடியாக பதில் சொல்லணும், இந்த ஊழலுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்றது.
ம் ம்
அதுக்கு முன்னாடி இந்த ஊழல் எவ்வளவு மிக மோசமான முறையில் வந்து நடந்திருக்குது, இந்த ஊழல் என்ன அப்படின்றத வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக.
இது சாதாரண விஷயமா என்ன அப்படின்னு சொல்லி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி இந்த வருஷம் சுப்ரீம் கோர்ட் வந்து தலைமை நீதிபதி அமர்வில் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. தேர்தல் பத்திரங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பத் பன்னெண்டுலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வாங்கிய தேர்தல் பத்திரங்கள் என்பது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது. மோடி அரசு nirmala sitharaman கொண்டு வந்த சட்ட திருத்தம் செல்லாது அப்படின்னு சொல்லி தேர்தல் பத்திரம் நீங்கள் வாங்குறது இல்லீகல், அது வந்து ஒரு ஜனநாயக நாட்டின் நடைமுறைக்கு வந்து எதிரானதுன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் அந்த சட்டத்தையே ரத்து பண்ணிடுறாங்க. அப்போ அந்த பீரியடில் ஏப்ரல் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நிறைய கட்சிகள் வந்து தேர்தல் பத்திரத்தில் நிதி வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பிஜேபி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கோடி அதில் வந்து அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கிறாங்க.
நேரடியாக அது வாங்கினது, டாக்குமெண்ட்டாக வாங்கினது.
ஓகே.
இந்தியாவிலே அதிக கட்சி, அதிக நிதி வாங்கின கட்சியும் பிஜேபி தான். இப்போ இந்த நிதி அப்படின்றது அந்த சட்டமே சட்டவிரோதம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நிதி வந்து முறைகேடாக வாங்கப்பட்டிருக்கா இல்லையான்றதா இப்போ கேள்வி. இப்போ இந்த வழக்கில் வந்து முறைகேடாக வாங்கப்பட்டிருக்குன்னு தான் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இப்போ அந்த குற்றச்சாட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த குற்றச்சாட்டில் முதல்ல வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கோடி வாங்குறாங்க. இந்த அந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன வந்து மனுதாரர் தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ நானும் இதே போல் அந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்த உடனே பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் வந்து தேர்தல் பத்திர முறைகேடு தொடர்பாக மோடி, அமித்ஷா, nirmala sitharaman, தமிழ்நாட்டில் உள்ள நிர்வாகிகள், இடி அஃபீஷியல்ஸு, ஐடி அஃபீஷியல்ஸு, சிபிஐ எல்லார் மேலேயும் நான் வந்து புகார் வந்து கொடுத்தேன்.
ம் ம் ஆமாம்.
அந்த புகார் ஊடகங்கள்லாம் வந்துச்சு. பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மதுரை கமிஷன் அண்ணாநகர் ஸ்டேஷனுக்கு தபால்லையே அதை வந்து அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வரை அண்ணாநகர் ஸ்டேஷனில் என்னை கூப்பிட கிடையாது.
ம்
மதுரை கமிஷனர் அதை பற்றி எதுவும் கேட்கல, டிஜிபி கேட்கல, எந்த போலீஸும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, விசாரணை கூட கூப்பிடல. அந்த லட்சணத்தில் தான் தமிழ்நாடு போலீஸ், மதுரை போலீஸ் இருக்குது.
ம்
கர்நாடகாவிலே அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் நீதிமன்ற உத்தரவில் இன்றைக்கி வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா வந்து அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ மூணும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. குறிப்பாக மோடி, அமித்ஷா, nirmala sitharaman கட்டுப்பாட்டில். பிஜேபி கட்சியோட தலைவராக நட்டா இருக்கார், இன்னும் நிர்வாகிகள் இருக்கிறாங்க. ஒன்றிய அரசில் உள்ள இந்த நிறுவனங்களை கம்பெனி மேலே ஏவுறாங்க. ஏவி அதற்கு பிறகு அவங்க பயந்து போய் இவங்ககிட்ட வர்றபோது தேர்தல் நிதியாக பிஜேபி கட்சி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வந்து வாங்கிடுறாங்க. அப்போ ஒன்றிய அரசின் நிர்வாகத்தில் உள்ள அமைச்சர்கள், பிஜேபி கட்சி, இவங்க எல்லாம் சேர்ந்து முறைகேடாக அரசு நிறுவனத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க, முறைகேடாக நிதி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த வழக்கோட பிரச்சனை.
ம் ஓகே.
இப்போ ஆதாரமாக எடுத்துக்கிட்டோம்னா இடி கேஸு, சிபிஐ கேஸு, வருமான வரித்துறை கேஸு, இந்த கேஸு உள்ள நாற்பத்தோரு கம்பெனி இருக்கிறாங்க.
ம்
அந்த நாற்பத்தோரு கம்பெனி பிஜேபிக்கு எவ்வளோ நிதி கொடுத்துருக்காங்க தெரியுமா? கேஸ் இருக்கிறவங்க
ஓ
ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுவத்தோரு கோடி. கொஞ்சம் கொஞ்சம் தான்,
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுவத்தோரு கோடி. நான் என் கேள்வி என்னென்னா, கேஸு நீங்கள் தான் போட்டிருக்கீங்க, உங்கள் கட்சியே நிதி வாங்குறீங்க, இது ஊழலா இல்லையா? இது நேரடியாக தெரியுதா இல்லையா?
ம் ம்
நடந்ததில் ஊழலில் முதல் ஊழல் இது.
ரெண்டாவது, இந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தோரு கோடியில் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி எப்படி வந்துச்சு தெரியுமா? சிபிஐ, இடி, ஐடி ரெய்டுக்கு பிறகு கொடுத்துருக்காங்க. ரெய்டு அனுப்புறது, பணத்தை இங்கே வந்து செட்டில் பண்ணுன்றது, கேஸை முடிச்சிடுறது. இப்போ முதல் ஊழல் இப்படி நடந்திருக்கு. ரெண்டாவது ஊழல் வந்து ஒரு முப்பத்தெட்டு கார்ப்பரேட் கம்பெனி, அவங்க வந்து ஒரு மூணு லட்சத்தி எட்டாயிரம் கோடி, கொஞ்சம்தான், மூணு லட்சத்தி எட்டாயிரம் கோடி வந்து அவங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் வந்து பிஜேபி கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க.
ம்
அதுக்கு அவங்க எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தொம்போது பெரிய கான்ட்ராக்டு அந்த கம்பெனி கொடுத்துருக்குறாங்க.
ஓ அதுக்கு பதிலாக
ஆமாம், முப்பத்தெட்டு கார்ப்பரேட் கம்பெனி பிஜேபிக்கு தேர்தல் நிதி கொடுத்த பிறகு அவங்களுக்கு மூணு லட்சம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இங்கே பணம் வாங்கிட்டு இங்கே கான்ட்ராக்ட் கொடுத்துட்றது, இது அதில் நடந்திருக்கு. இது ரெண்டாவது ஊழல்.
ம்
மூணாவது வந்து நானூற்றி பத்தொம்போது கோடி ரூபா பிஜேபிக்கு வந்திருக்கு, தேர்தல் பத்திரத்தில் அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கு.
ம்
கொடுத்தது யாருன்னு பார்த்தா அப்படி கம்பெனியே இல்லை, எல்லாம் செல் கம்பெனி.
ஓ
மோசடி பண்ணுறதுக்காக ஒரு பினாமி பேரில் வந்து உருவாக்கி வச்சுருக்கிறது பேர் தான் செல் கம்பெனி.
உருவாக்கப்படுற
உண்மையிலே இங்கே பிஸ்னஸே நடக்காது, ஆனால் பேருக்கு வந்து அந்த கம்பெனி இருக்கும். அந்த செல் கம்பெனிகள் வந்து பதினாறு செல் கம்பெனிகள் வந்து நானூற்றி பத்தொம்போது கோடி ரூபா. இப்போ பிஜேபி பதில் சொல்லணும், அப்படி ஒரு கம்பெனியே கிடையாது. நானூற்றி பத்தொம்போது கோடி ரூபா அவன் எதுக்கு கொடுக்குறான் சொல்லுங்கள்?
ம் ம்
ஒரு கோடி ரெண்டு கோடி கிடையாது, நானூற்றி பத்தொம்போது கோடி ரூபா கொடுக்குறான். கேட்குற மக்களே முடிவு பண்ணுங்கள், காரணம் இல்லாமல் அவன் கொடுப்பானா சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
அடுத்து வந்து இன்னொரு பெரிய மோசடி, நாற்பத்தி மூணு கம்பெனி முந்நூற்றி எண்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்குறாங்க. அந்த கம்பெனி தொடங்கினதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு, நாற்பத்தி மூணு கம்பெனி. அந்த கம்பெனிக்கு இதுவரை லாபமே இல்லை.
ஓ லாபமே இல்லையா?
நாற்பத்தி மூணு கம்பெனி லாபமே இல்லாத கம்பெனி, லாபமே இல்லாமல் முந்நூற்றி எண்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்குறாங்க.
லாபமே எல்லாம் எப்படி கொடுப்பாங்க?
இது என்ன nirmala sitharaman அவர்கள் தான் சொல்லணும். இது வந்து மோடி ஆட்சியில் இது என்ன அற்புதங்கள் நடக்குதா, வானத்துலேருந்து அவங்களுக்கு பணம் விழுந்து அதை வந்து கொடுக்குறாங்களான்றது தெரியலை. ஏன்னா அவர் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலை இல்லை, அப்போ இப்படி எப்படி வேணாலும் வாங்கலாம் அப்படின்றதான். இப்போ லாபமே இல்லாத கம்பெனி முந்நூற்றி எண்பத்தி நாலு கோடி கொடுக்குறாங்கன்னா வேறு பினாமி கம்பெனியை வச்சு இதன் மூலம் கொடுத்து அப்படி வந்து செய்கிறாங்க அப்படின்றதான் விஷயம். அது அதானி கொடுக்கலாம், அம்பானி கொடுக்கலாம், யார் வேணாலும் இந்த கம்பெனி வெளியில் கொடுக்கலாம். இது அடுத்து வந்து ஊழல். உச்சபட்சமாக வந்து nirmala sitharaman தலைமையிலான நிதி அமைச்சகம் வந்து பத்தொம்போது கம்பெனி அவங்க வந்து அமலாக்கத்துறை கேஸ் இருக்குது, இவங்க வந்து பிளாக் லிஸ்டட் கம்பெனின்னு சொல்லி அவங்கள வந்து தடை பண்ணி வச்சுருக்கிறாங்க. யார் தடை பண்ணது?
ம்
நிதி அமைச்சகம். யார் தலைமையில் இருக்குது? nirmala sitharaman தலைமையில் இருக்குது. பிளாக் லிஸ்ட் பண்ண கம்பெனின்னா அந்த கம்பெனி ஏற்கனவே ஃப்ராட் பண்ணி அரசின் நடவடிக்கைக்கு உள்ளான நிறுவனங்கள் தான் பிளாக் லிஸ்டட்.
ஓகே.
அந்த கம்பெனிகள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு கோடி கொடுக்குறாங்க பிளாக் லிஸ்டட் கம்பெனி.
ஓ
அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா பத்தொம்போது கம்பெனியில் பதினெட்டு கம்பெனிக்கு வந்து க்ளீன் அப்படின்னு சொல்லி எடுத்து விட்டாங்க.
க்ளீன்.
அந்த பதினெட்டு கம்பெனியும் பணம் கொடுத்தோன்னு, ஏன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி வந்துடுச்சு.
ம் ம்
அதுக்கு பிறகு அதில் எதுக்கு அந்த பிளாக் லிஸ்ட் பண்ணிக்கிட்டு அம்மா எடுத்து விட்டாங்க. இப்போ எடுத்து விட்டதுக்கு தான் கேஸு, சரிங்களா?
ம்
இப்போ நான் சொல்ல விஷயத்துலேருந்து பார்க்குற போது நேரடியாக ஒரு அஞ்சு குற்றங்கள் வந்து வருது.
Nirmala Sitaraman கணக்கிலே வருது.
ஸ்பெசிஃபிக்காக Nirmala Sitharaman மேலேயே வருது. அடுத்து வந்து ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட மெகா இன்ஜினியரிங் ஒரு கம்பெனி இருக்குது மகாராஷ்டிராவில்.
ம்
ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அவங்க கொடுத்தது எவ்வளவுன்னா கொஞ்சம்தான், ஐநூற்றி எண்பத்தி நாலு கோடி பிஜேபி.
ம் பா ஓ
ஐநூற்றி எண்பத்தி நாலு கோடி ஒருத்தர் எதுக்கு கொடுக்குறான் சொல்லுங்கள்?
ம் ம்
ஐநூற்றி எண்பத்தி நாலு கோடி வந்து கொடுத்துட்டு ஒரே மாதத்தில் பிஜேபி சிவசேனா காலி பண்ணி ஒரு பிஜேபி கவர்மெண்ட் வந்துச்சுல்ல, அந்த கவர்மெண்ட் வந்து பதினாலாயிரத்தி நானூறு கோடிக்கு அவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க.
ம் ம் ஆமாம். ஏக்நாத் ஷிண்டே.
ஆமாம், பதினாலாயிரத்தி நானூறு கோடிக்கு வந்து கான்ட்ராக்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரியா? ஐநூற்றி எண்பத்தி நாலு கோடி இது நேரடி லஞ்சம்.
ஓகே.
ஒன்று இடி இந்த நிறுவனங்களை பயன்படுத்தி ஒரு லஞ்சம் வாங்குறாங்க.
ம் ம்
இன்னொன்று ஒரு கான்ட்ராக்டுக்கு பணத்தை வாங்கிட்டு கான்ட்ராக்ட் வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு கம்பெனி அரவிந்த் ஃபார்மான் கம்பெனி. அந்த அரவிந்த் ஃபார்மா ஓனர் வந்து சரத் சந்திர ரெட்டி எந்த கேஸில் இருக்கிறாருன்னா கெஜ்ரிவாலோடு டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் வந்து அவர் இருக்கிறார்.
அந்த
அவர் ஒன் ஆஃப் the accused. அவர் அவரை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பேரம் பேசுகிறாங்க. முதல்ல அரெஸ்ட் ஆனோடனே வந்து நீ வந்து நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு, கெஜ்ரிவாலுக்கு எதிராக நீ வந்து சாட்சி சொல்லணும், அப்ரூவராக மாறணும் அப்படின்னு அந்த ஆள் ரெண்டையும் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்ட பிறகு வந்து அவருக்கு பெயில் வருது, பெயிலை எதுக்கவே இல்லை. நான் என்ன கேட்குறேன், கெஜ்ரிவாலுக்கு பெயில் வரும்போது எவ்வளவு எத்தனை வருஷம் விடவே மாட்டேன்னு சொல்லி எவ்வளோ ஃபைட் பண்ணீங்க?
ஓ எதுக்கு செந்தில் பாலாஜி அப்படி தானே பண்ணாங்கப்பா.
செந்தில் பாலாஜிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நானூற்றி எண்பத்தி நாலு நாள் அவரை வந்து வெளியே விடலை. இப்படி எதிர்கட்சி யாரையுமே வெளியே விடாம, கவிதா தெலுங்கு அவங்க சந்திரசேகராவோட பொண்ணு, அவங்களையும் விடாமல் பண்ணீங்க.
ம் ஆமாம், சந்திரபாபு நாயுடு மகன்.
ஆனால் இவர் வந்து சரத் சந்திர ரெட்டிக்கு வந்து பெயில் அவங்க அப்போஸ் பண்ணவே கிடையாது. அதுக்கு பிறகு அவர் வந்து ஐம்பத்தி அஞ்சு கோடி ரூபா கொடுத்துருக்கிறார், பிஜேபிக்கு நன்கொடை கொடுத்துருக்கிறார். கேஸ்லையும் கெஜ்ரிவாலுக்கு எதிராக அவரை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இது ஒரு நேரடி ஊழல்.
அடுத்து வந்து future gaming and hotel services நிறுவனம். இது யாருன்னா தமிழ்நாடு மார்டின் வகைரா.
ஆமாம், இவங்க அதிகமாக கொடுத்துருக்காங்க.
ஆதவ் ஆதவ் பேசுகிறார்ல, ஆதவ் வகைரா கம்பெனி தான் அது.
ம் ம்
அவர் வந்து அமலாக்கத்துறை ரெய்டு அங்கே போகுது ஃபியூச்சர் கேமிங்கு. போனோடனே ஐயா போய் என்ன கொடுக்குறாருன்னா, nirmala sitharaman அம்மா வகைரா அந்த கட்சிக்கு வந்து நூறு கோடியை கொடுத்துட்றாரு. கொடுத்தோன்னையும் இன்றைக்கி வரையும் அந்த கேஸ் ஒன்றுமே ரெய்டு பண்ணீங்கல்ல, இது மாதிரி நிறைய ரெய்டு பண்ணியிருக்கீங்கல்ல, இப்போ ஃபியூச்சர் கேமிங்கில் ரெய்டு பண்ணுறாங்க மார்டினோட கம்பெனி.
என்னன்னு தெரில. ம்
அதுக்கப்புறம் வந்து நூறு கோடி அவர் கொடுத்துட்றாரு. இன்றைக்கி வரை அந்த நடவடிக்கை என்னன்னு சொல்லட்டும். பிஜேபிக்காரங்க வாயிலேயே பேசுகிறாங்க. வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா எல்லாம் சொல்லுங்கள். இது கிறிஸ்தவர் இல்லையா அவர்?
ம்
இப்போ கிறிஸ்தவர் இல்லையா? நூறு கோடி வாங்கின கிறிஸ்தவர் கொடுத்த பணம் மட்டும் நீங்கள் வாங்கிக்கிறவங்க, அவர் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஆனால் வெளியில் பேசுகிற கிறிஸ்டினுக்கு வந்து எதிராக நூறு கோடி கொடுத்தோன்னே கேஸே ஒன்றும் இல்லாமல் போச்சுங்க.
ம் ம்
இப்போ வரையும் சொல்லுங்கள், ஃபியூச்சர் கேமிங் மேலே எடுத்த நடவடிக்கை என்ன? nirmala sitharaman தமிழ்நாட்டில் வந்து வாயிலேயே பேசுகிறாங்கல்ல, கேள்வி கேட்டால் மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்கல்ல, உங்கள் யோக்கியதை என்ன? ஃபியூச்சர் கேமிங் மேலே நூறு கோடி வாங்கின பிறகு நீங்கள் போன ரெய்டோட ரெய்டு பண்ணீங்க, டாக்குமெண்ட் எடுத்தீங்க, அதில் என்ன நடவடிக்கை இதுவரை எடுத்துருக்குறீங்க அப்படின்றத nirmala sitharaman சொல்லணும், ஹெச் ராஜா வந்து சொல்லணும், வானதி சீனிவாசன் சொல்லணும், தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லணும், அண்ணாமலை வந்து சொல்லணும். யோக்கியமான கட்சின்னு பேசுகிறீங்களே, நாங்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசுகிறீங்கள, இப்போ கிறிஸ்டின் கொடுக்குற காசு மட்டும் நிற்கிதா? மார்ட்டின்ட்ட பணம் வாங்கிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணம் என்ன? இப்போ நீங்கள் சொல்லணும். இடியில் இத்தனை கம்பெனி மேலே ரைடு பண்ணியிருக்கீங்க, இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்கன்னு சொல்லணும். ஏதாவது நடந்திருக்கா பாருங்கள்.
இப்போ இவங்க மேலே நடவடிக்கை வாய்ப்பு இருக்கா என்ன?
அதை நான் இதை சொல்லி முடிச்சோன்னே அதை நான் வந்து சொல்கிறேன்.
ஓகே,
அடுத்து வந்து எவ்வளோ வந்திருக்கு?
தொலை பதினேழு நிமிஷம் வந்துருச்சு.
பதினேழு வந்துருச்சா? ரைட்டு. அடுத்து சல்லுன்னு சொல்லிடுறேன்.
ஓகே
சீரம் இன்ஸ்டியூட்டு, இதான் நம்மளுக்கு தடுப்பூசி கொடுத்தது. அதில் வந்து ஐம்பது கோடி ரூபா வாங்கியிருக்காங்க. அனிலா வேதாந்தா வந்து அவங்க வந்து இரநூத்தி இருபத்தாறு கோடி வேதாந்தா கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்குன்னு வைங்க, அது வந்து இன்னும் அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஓகே.
இப்போ இப்போ இதில் எது குற்றம் அப்படின்னா வந்து, இப்போ அன்னைக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குற போது இந்திய தண்டனை சட்டம் பழைய சட்டம் தான் இருக்குது. அந்த பழைய சட்டத்தில் செக்ஷன் த்ரீ எயிட்டி த்ரீ அது டெஃபனிஷன் எக்ஸ்ட்ராசன் அப்படின்னா அச்சுறுத்தி பணம் பறிக்கிறது.
ம் ம்
த்ரீ எயிட்டி ஃபோரில் அது பனிஷ்மெண்ட்டு அப்படின்றது தான். எக்ஸ்டார்சன் அப்படின்னா அதை வந்து ஒரு உள்நோக்கத்தோடு எவர் ஒருவரும் வந்து ஒருத்தருக்கு அச்சத்தை ஏற்படுத்தி அவற்றிருந்து வந்து ப்ராப்பர்ட்டியோ வேறு ஏதோ ஏதோ வாங்கினா அதுதான் வந்து எக்ஸ்டார்சன் அப்படின்றது அஃபென்ஸ் வந்து.
இப்போ இவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, தேர்தல் நிதி வாங்கணும்னு. அதுக்கு ரெய்டு பண்ணுறாங்க. ரெய்டு பண்ணி இங்கே நிதி வந்து வாங்கிக்கிறாங்க. அப்போ நேரடியாக அச்சுறுத்தி பணம் பறிச்சிருக்கிறாங்க அப்படின்றது ப்ரூவ்டு.
ஓகே
ஏன்னா வழக்கு உள்ள நிறுவனத்திட்ட யாருமே வாங்க மாட்டாங்கன்னா இவங்க வாங்கியிருக்கிறாங்க, திருப்பி அவங்கள வந்து எடுத்து விட்ருக்காங்க.
ஓகே
ஒன்று. ரெண்டாவது, அப்போ இதில் நேரடியாக அஃபென்ஸ் நடந்திருக்கு அப்படின்றது ப்ரூவ்டு, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே வந்து இருக்குது. அதனால் இந்த வழக்கு விசாரணை அடுத்த கட்டத்துக்கு வந்து விசாரித்து இவங்களை கைது பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டு நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் சட்டப்படியானது ஒன்று. ரெண்டாவது, பிஜேபிக்கு ஒரு கேள்வி. ஐநூற்றி முப்பத்தி நாலு தொகுதி தான் இந்தியாவில் இருக்குது. ஒரு தொகுதிக்கு அதிகபட்சம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் செலவழிக்க முடியும். ஒரு கோடின்னு கூட வச்சுக்கோங்க.
ஓகே.
ஐநூற்றி முப்பத்தி நாலு கோடி போதுமில்ல தேர்தலுக்கு?
ஆமாம்.
தேர்தல் பத்திர நிதி நீங்கள் எதுக்கு வந்து ஏழாயிரம் கோடி வாங்குறீங்க? அப்போ அந்த பணம் எங்கே போகுதுன்றதா இப்போ கேள்வி. பணத்தை அள்ளியிருக்கீங்க. அந்த பணம் நாட்டில் மத கலவரத்தை தூண்டுறதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு, பிஜேபிக்கு, சங் பரிவாருக்கு பயன்பட்டுருக்கா? இது இன்னொரு கோணத்தில் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். ஆனால் சுப்ரீம் கோர்ட் இதில் வந்து மிகப்பெரிய கோட்டை விட்டுரு. சுப்ரீம் கோர்ட்டு தான் இல்லீகல்னு சொல்லிட்டு மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் வழக்கு போடுறாரு. அந்த வழக்கை வந்து நிராகரிச்சிட்டாங்க. உச்சநீதிமன்றம் நிராகரித்ததை ஒரு நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் பாலன் வந்து விடாமல் முயற்சி பண்ணி இன்றைக்கி ஒரு விசாரணை நீதிமன்றம் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட சொல்லி கொடுக்குறாங்க. இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியாதா? இது எவ்வளோ பெரிய ஊழல்! இது நேரடியாக பார்த்தோன்னே தெரியும். இப்போ ஒரு complaint cognizable offence made out ஆகுதுன்னா எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது சட்டப்படியான கடமைன்னு சொல்லி லலிதா குமாரி வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ ஏன் இதுவரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணல? ரெண்டாவது, நான் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேனே, மதுரை அண்ணா நகரில் கொடுத்துருக்குறேன்.
ஆமாம், மதுரை நீங்கள்.
மதுரை அண்ணா நகர் போலீஸுக்கு சட்டம் தெரியாதா? மதுரை கமிஷனுக்கு தெரியாதா? தமிழ்நாடு டிஜிபிக்கு தெரியாதா? நீ கோர்ட்டு சொல்லி தான் போகணுமா? எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போகணுமா? தேவை கிடையாது. இப்போ இங்கே போ மொத்தத்தில் வந்து நிர்வாகம் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது சட்டப்படி என்ன செய்யணுமோ அது எதுவுமே வந்து செய்கிறது கிடையாது அப்படின்றதா இன்றைக்கி அங்கே போட்டிருக்காங்க. இப்போ அண்ணா நகர் போலீஸ் எஃப்ஐஆர் போடணும். அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கூப்பிட்டு விசாரிக்க வேணாமா?
ம்
எதுவுமே செய்யலை அப்படின்றதா வந்து ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். முதல்வர் இதில் வந்து நேரடியாக வந்து தலையிடணும். தலையிட்டு இதில் எஃப்ஐஆர் போட சொல்லணும். சட்டப்படி செய்ய சொல்கிறோம்.
ம்
சட்டவிரோதமாக நாங்கள் எதுவுமே வந்து கேட்கல. இன்னைக்கு கோர்ட் அதுதானே சொல்லியிருக்கு.
ஓகே.
அதனால் மொத்தத்தில் வந்து நடந்த ஆ நடவடிக்கைன்றதை பொறுத்தவரை வந்து அதாவது இப்போ அவங்க Nirmala Sitharaman central minister, Nitin Gadkari இப்போ சென்ட்ரல் மினிஸ்டர், இடி அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க.
நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கான்ற.
இப்போ இப்போ மினிஸ்ட்ரு இல்லை அதிகாரிகள் மீது எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சாங்ஷன் வாங்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து சொல்லுது. ஆனால் சாங்ஷன் எப்போ, முன் அனுமதி எப்போ வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் பணியின் போது செய்யப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தான் சாங்ஷன் வந்து வாங்கணும்.
ம் ம்
இது வந்து நீங்கள் அச்சுறுத்தி கொள்ளையடிக்கிறது வந்து பணியின் போது செய்யப்பட்ட நடவடிக்கை கிடையாது. உங்கள் டியூட்டி கிடையாது அது. நீங்கள் வந்து ரேப் பண்ணால் அதுக்கு போய் சாங்ஷன் வாங்கணும்னு சொல்ல வேண்டியதில்லை, சரிங்களா?
ம் ம்
அப்போ வந்து இந்த வழக்கை பொறுத்தவரை வந்து சாங்ஷன் தேவை கிடையாது. இது மிரட்டி அச்சுறுத்தி பணம் பறிச்சிருக்கிறாங்க. அதுக்கான நேரடி ஆதாரங்கள் இருக்கிற போது சாங்ஷன் இல்லாமையே இப்போ அவங்க வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், சம்மன் கொடுத்து விசாரிக்கிறதுனால விசாரிக்கலாம், இல்லை சில நீதிமன்றத்தில் விசாரித்து சார்ஜ் ஷீட்டும் வந்து ஃபைல் பண்ணலாம். எல்லா வகையான சட்ட வாய்ப்பும் இருக்குது. அதை வந்து காங்கிரஸ் அரசு வந்து அங்கே செய்யுமா, போலீஸ் அதை செய்வாங்கன்றதான் இப்போ வந்து கேள்வி.
ஓகே,
அதை வந்து செய்யணுன்றதான் நம்ம எதிர்பார்ப்பு. இந்த நாட்டில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு மோடி சொல்கிறாரு, nirmala sitharaman சொல்கிறாங்க, அமித்ஷா சொல்கிறாங்க. அவங்க இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தக்கூடாது. சட்டப்படி என்னவோ எல்லா குடிமகனுக்கு என்னவோ ஒரு கம்ப்ளைண்ட்டில் இவ்வளோ பணம் நீங்கள் இப்படி அடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க போய் ஆஜராகட்டும், விளக்கம் சொல்லட்டும், நாங்கள் பண்ணலை, இந்த தேதியில் இப்படி பண்ணலைன்னு சொல்லட்டும். எல்லாருக்கும் உரிய நடைமுறை நடந்தால் தான் இந்த நாடு ஜனநாயக நாடு. அப்படி இல்லைன்னா ஜனநாயக நாடு இல்லைன்னு அர்த்தம். மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சட்டப்படி குறைஞ்சபட்சம் இந்த வழக்கில் எல்லாரும் பார்க்குற வழக்கில் குறைஞ்சபட்ச சட்ட நடைமுறையினாவது காவல்துறை கடைபிடிக்க வேண்டும். இன்றைக்கி சீதாராமையை வந்து ரிசைன் பண்ண சொல்கிறாங்க. இப்போ nirmala sitharaman ரிசைன் பண்ணுவாங்கன்ற கேள்வி வந்திருக்குது. nirmala sitharaman, நிதின் கட்கரியும் விலகுனா தான் இந்த வழக்கின் விசாரணை என்பது உண்மையாக வந்து நடக்கும். அவர்கள் பதவி விலக வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும், இந்த வழக்கின் முழு உண்மையிலும் வெளிக்கொண்டு வர வேண்டும். உச்சநீதிமன்றம் இதில் நேரடியாக தலையிட்டு மீண்டும் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் போடணும்.
நன்றி சார்.
நன்றி.